நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Babulu Kids Tv. கதை பிடித்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணவும். பகல் கனவு கதை. காரிமங்கலம் என்ற ஓர் அழகான ஊரில் விமல் என்ற பையன் கல்லூரி படித்துக்கொண்டே வறுமையின் காரணமாக பால் விற்று தன் குடும்பத்தை பார்த்து கொண்டு கல்லூரிக்கும் சென்று பயின்று வந்தான். அவன் தினமும் தன்னிடம் இருந்த ஒரு பசு மாட்டிலிருந்து பாலை கறந்து அதை ஒரு குடத்தினுள் ஊற்றி தன் சைக்கிளில் வைத்து எடுத்துச் சென்று வியாபாரம் செய்து வந்தான். தான் ஏழையாக இருப்பதனாலே இப்படி தினமும் பால் விற்றுவர வேண்டி உள்ளது. என் போன்ற மற்ற பசங்கியெல்லாம் விதம் விதமாக ஆடை அணிந்து எடுப்பாகச் செல்கிறார்களே என தன்னுள் கவலையுடன் தனக்குள்ளே சொல்லிக்கொண்டு சென்றான். ஒருநாள் அவன் வழக்கம் போல் பாலை கறந்தெடுத்து குடத்தினுள் ஊற்றி அதனை விற்பதற்காக வீதி வழியே சென்று கொண்டிருந்தபோது தன் வாழ்க்கை தரத்தை நாம் எப்படி முன்னேற்றலாம் என கற்பனை செய்தான். இன்று பாலை விற்று வரும் பணத்தில் சில கோழி குஞ்சுகள் வாங்குவேன். அவை வளர்ந்து பெரிதானதும் அவைகளை விற்று வரும் பணத்தில் 2 ஆட்டுக்குட்டிகள் வாங்குவேன். அவை வளர்ந்ததும் அவற்றை விற்று இன்னொரு பசு மாடு வாங்குவேன். அவற்றை கொண்டு ஒரு பெரிய மாட்டு பண்ணை வைப்பேன். அதில் வேலை செய்ய பல ஆட்களை வேலைக்கு அமர்த்துவேன். வருமானம் பெருகவே பலவிதமான புது புது ஆடைகளையும் வண்டியும் வாங்கி அவற்றை விதவிதமாய் அணிந்து கொண்டு மற்றவர்கள் எல்லாம் என்னை பார்த்து பொறாமை படும் வகையில் உல்லாசமான வாழ்க்கையும் இப்படி நடக்கணும் என பகல் கனவு கண்டுகொண்டு சைக்கிளில் இருக்கும் பால்குடம் இருந்ததை மறந்து பாதையிலிருந்து விலகி தடுமாறி கீழே விழுந்தான். என்ன பரிதாபம்! அவன் சைக்கிளில் இருந்த அனைத்து பாலும் கீழே கொட்டியது. குடமும் உடைந்தது. அவனுக்கு அன்றைய பால் வியாபாரம் நஷ்டமடைந்ததுடன் பால் குடமும் வேறு வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. அப்போதுதான் அவன் எந்த ஒரு காரியமும் நடந்து முடிக்கும் முன் அதை எண்ணி திட்டங்கள் போடக்கூடாது, எப்பொழுதும் வெறும் பகல் கனவு காணக்கூடாது என்பதை உணர்ந்தான். எந்த ஒரு செயலில் ஈடுபட்டாலும் அதை முதலில் கவனமாக முடிக்க வேண்டும். இடையில் வேறு நினைவுகள் வந்தால் நஷ்டமே. செய்யும் செயலில் கவனம் வேண்டும். இல்லையேல் பெருநஷ்டம்தான் கிடைக்கும். நன்றி.